தாமரைக்குளத்தில் பாதாள சாக்கடை பொங்கி வழிந்து பொதுமக்கள் அவதி. விஷவாயு தாக்கி பெண் ஒருவர் தீவிர சிகிச்சையில் அனுமதி. விழுப்புரம் மாவட்டம் தாமரைக்குளம் பகுதியில் பாதாள சாக்கடை சரிவர நிர்வகிக்கப்படாததால் பொங்கி வழிந்து பொதுமக்கள் கடும் சுகாதார பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் 11/5/2025 அன்று தவமணி என்ற பெண் விஷவாயு தாக்குதலால் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாமரைக்குளம் 17ஆம் வார்டில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்ற நிலையில் பல முறை நகராட்சி அலுவலர்களுக்கும் கவுன்சிலர்களுக்கும் புகார்கள் அளிக்கப்பட்டும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நகராட்சியின் அலட்சியமே இந்த நிலைமைக்கு காரணம் என மக்கள் கூறி வருகின்றனர். பாதாள சாக்கடை குழாய்கள் சரியாக செயல்படாததால் வீதிகளில் கழிவுநீர் கொட்டிக்கொண்டே உள்ளது. குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் தினசரி சுகாதார அபாயத்தில் வாழ்கிறோம் என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வும் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் எனவும் குடிநீர் வசதி செய்யப்பட வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. உடனடி நடவடிக்கை எடுக்கப்படாவிடில் போராட்டம் நடத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும் என பொதுமக்கள் எச்சரித்துள்ளனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
என் பேர் ஸ்ரீதர். விழுப்புரம் மாவட்டம் தாமரைக்குளம் பகுதியிலேருந்து நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. கடந்த கால ஒரு வருட காலமாகவே எங்கள் ஏரியாவில் வந்து பாதாள சாக்கடை அதிகமாகவே ரொம்ப வந்துக்கிட்டு இருக்கு. மழைக்காலங்களில் தான் தண்ணி அதிகமாகும், ட்ரைனேஜ் ஃபுல்லாகும், பொங்கி வெளியே வரும். அது மேலே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வெயில் அடிக்க இவ்வளோ வெயில்லையும் எங்கள் ஏரியாவில் ட்ரைனேஜ் வந்து ஓப்பனில் தான் இருக்கும், பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதிலே இப்போ மக்கள் நடந்து போவாங்க, குழந்தைங்க அதிலே விளையாட வேண்டிய சூழ்நிலை வருது. வெளியே நடக்க முடியல, அவ்வளோ நாத்தம். நகராட்சியிலேருந்து வந்து நார்மல் வாய்க்காலேருந்து ஒரு குப்பை எடுக்கிறதுக்கு கூட அவ்வளோ தயங்குறாங்க. எதுக்கு நகராட்சி வேலை செய்யுதுன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லை. நார்மலாக ஒரு தண்ணி வீட்டில இருந்து தண்ணி திறந்து விட்டா எவ்வளோ டேப் வெளியே தண்ணி போகுமோ அந்த அளவுக்கு தண்ணி போகும். தண்ணி போகிறதுக்கு வெளியே போகிறதுக்கான வசதி எங்கிட்ட கிடையாது. இது குறித்து நாங்கள் எவ்வளோ தடவை நாங்கள் வந்து நகராட்சி கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 மனு இருக்கு. எவ்வளோ மனு கொடுத்தோம். அன்னைக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்களே தவிர மறுநாள் வந்து அங்கே என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு இது வரைக்கும் எந்த தகவலும் கேட்டதே கிடையாது.
அதனால என்ன ஆச்சு? அது சொல்லுங்க நீங்க.
நேற்று வந்து காலையில் அந்த நகராட்சி அந்த பாதாள சாக்கடை தண்ணி வெளியே வரும்போது என்னங்க வெளியே வருதுன்னு பார்க்க போனாமா மேலே படாருன்னு அந்த விஷவாயு தாக்கி அவங்க முண்டியம்பாக்கம் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் தவமணி, கணவர் பேர் வந்து மாணிக்கம். இதை குறித்து இதுக்கப்புறமே நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் ரோட்டு மறியல் தான் நாங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா இங்கே நிறைய பேர் படிக்கிற பசங்க இருக்கிறாங்க, இப்போதான் வளர்ந்து வரோம். இந்த ஏரியாவை இது வரைக்கும் கண்டுக்காத சூழ்நிலை எதுவுமே இல்லை. ஏரியா கவுன்சிலரும் எங்கிட்ட வந்து கண்டுக்கிறது இல்லை.
இவ்வளோ கவுன்சில், இந்த பக்கத்தில் இருக்கிற கவுன்சில் பக்கத்துல தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து இங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, எதுவுமே இதுவரை கண்டுக்கவே இல்லை. எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற சாக்கடையை நாங்களே நோண்டிக்கிட்டு இருக்கோம். பாதாள சாக்கடை பொங்கி வருது, தண்ணி போகிற வழி இல்லாமல் சரி வர வழி இல்லையா, வரதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டப்பாறை வச்சு இந்த பாருங்க கைக்கெல்லாம் காப்பு காய்ச்சி இருக்குது, ரத்தம் கட்டின்னு பாருங்க. நாங்கள் வேலை செய்ய வேண்டியது எதுக்கு நகராட்சி வேலை செய்யுது இது வரைக்கும் தெரியவே இல்லை. ரெண்டாவது இங்கே கொடுக்க வேண்டிய மனு என்னன்னா, அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு தகத்த சன்மானம் அடிக்கும், அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பசங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க கூலி தொழில் தான் செய்கிறாங்க, அவங்க கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. அவங்க இது எதிர்பார்க்கவே இல்லை, சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த தான் நாங்கள் இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கணும், இவ்வளோ சீரியஸ் ஆகணும்னு கொஞ்சம் நாங்கள் நினச்சி பார்க்கவே இல்லை. இது தொடர்ந்தா சாலை மறியல் தவிர நாங்கள் வழியே கிடையாது.